அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இப்போ சன்ஜானி தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? சன்ஜானி அப்படின்னா இந்த புகாரி அப்படின்னு சொல்கிறோம்ல, புகாரி இமாம் வந்து புகாராங்கிற நாட்டை சார்ந்தவங்க. அவங்களுடைய நேமே வந்து முகமது இஸ்மாயில். அந்த நாட்டை வச்சு அவங்கள வந்து புகாரி இமாம் எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த சன்ஜானி இவருடைய பெயர் வந்து கிதாபுடைய ஆரம்பத்தில் கொடுத்துருக்கு பாருங்க. ஃபஸ்ட்டு இந்தா கொடுத்துருக்கா இஸ்ஸத்தீன் அப்படிங்கிறது இவருடைய குன்னியத்து, ஏன்னா பட்டப்பேர். இப்ராஹிம் இப்னு அப்துல் வஹாப், இந்த இப்ராஹிம்ங்கிறது தான் அவருடைய பேராக என்ன செய்யுது, இப்ராஹிம் இப்னு அப்துல் வஹாப்ங்கிறது தான் அவருடைய பேராக இருக்குது, சரிங்களா? ஜன்ஜான் அப்படிங்கிற ஒரு இடத்துல உள்ளவர் தான் இவர். இப்போ நான் இந்தியாவில் உள்ளவ அப்படி தானே, அதனால் நம்ம என்ன சொல்லுவோம், ஹிந்தியுன் இந்தியன் அப்படி சொல்லுவோம். அந்த மாதிரி தான் இந்த ஏ வந்து நிஸ்பத்துடைய ஏ, சரிங்களா? சன்ஜானி இவர் அந்த ஜன்ஜான் பகுதியில் உள்ளவர். இப்போ நம்ம மீசான் பார்த்தோம், எந்த எழுத்து கூடவும் கூடாது குறையவும் கூடாது, தராசு மாதிரி நிறுத்து கரெக்டாக பர்ஃபெக்டாக நம்ம சொல்லணும் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கடுத்து ஃபேலை வந்து ஒன்றை வந்து என்னென்ன வசன்கள் இருக்குது அதை வச்சு தான் அசலான பாபா, சே சேர்ந்த பாபா, பிரிந்த பாபா அந்த இனங்களை கண்டுபிடிக்கிறது தான் என்னது அஜ்னாஸ். இப்போ வந்து ஹை அல அப்படின்னு ஃபேல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது ருபாயி முஜரத் அப்படின்னு நம்ம டக்குன்னு சொல்லுவோம். ஏன்னா இது ஃபாயிலல வசன் அப்படி சொல்லுவோம், சரிங்களா? இப்படி இப்போ முசம்மிலு அப்படின்னு இருக்கு, முசம்மில் அப்படின்னு இருந்தால் அது என்னதுன்னு நம்ம சொல்லுவோம், பிரிந்த பாபுல உள்ளது. இப்போ இனத்தை வச்சு கண்டுபிடிச்சி தான் நம்ம உள்ளே போகிறோம். இது அசலான பாபா, பிரிந்த பாபா, சேர்ந்த பாபான்னு சொல்லி இனங்களை வச்சு தான் நம்ம சொல்லுவோம். இப்போ ஃபேஸை வச்சு என்ன சொல்லுவாங்க, இவங்க இந்த குடும்பத்தில் உள்ள பிள்ளை அதே மாதிரி பிள்ளை அந்த அங்கே உள்ளவங்கள மாதிரியே இருக்குது பாரு அப்படின்னு சொல்லி எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி தான் ஃபால்களுடைய இனங்களை கண்டுபிடிக்கிறது தான் இந்த அஜ்னாஸுங்கிறது. இப்போ இப்போ சில பேர் என்ன நினைப்பாங்க, மீசான் அஜ்னாஸ் படிச்சுட்டே நம்ம வந்து தர்க்கி வச்சிடலாம், குரானுக்கு ஹதீதுகளுக்கு தர்க்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. வச்சிட முடியுமான்னு கேட்டால் வைக்க முடியாதுமா. இப்போ தப்ப அப்படின்னு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து தப்ப அப்படின்ட்டு அந்த மாதிரி இதை நீங்கள் படிச்சிருப்பீங்களா? அஜினாஸில் படிச்சிருப்பீங்க, மீசானில் படிச்சிருப்பீங்களா? படிச்சிருக்க முடியாது. ஜன்ஜானியில் தான் அதை பற்றின உண்டான விளக்கம் வருது. இன்ஷால்லா ஃபேலை எப்படிலாம் பிரிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம உள்ளே போய் பார்ப்போம். அதில் எப்படிலாம் பிரித்தாங்க, அர்த்த ரீதியாக லாசி முத்தாத்தின்னு பிரித்தாங்க, எழுத்துக்கள் ரீதியாக முஜரது மசீதி ஃபீஹின்னு பிரித்தாங்க. அப்படிதானே? இதில் இன்ஷால்லா எப்படி பிரிக்காங்கங்கிறத நம்ம பார்ப்போம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். அளவில்லா அருளாளன் நிகரில்லா அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் நான் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உலகத்தாரின் இரட்சகனாகிய புகழாகிறது உலகத்தாரின் இரட்சகனாகிய அல்லாஹ்விற்கே சொந்தம். வல் ஆகிபத்து நல்ல முடிவு லில் முத்தகீன் பயபக்தி உடையவர்களுக்கு தான் சொந்தம். வஸ்ஸலாத்து கருணையும் வஸ்ஸலாமு அமைதியும் அலா செய்யதினா எங்களுடைய தலைவரின் எங்களுடைய தலைவரின் மீது உண்டாகட்டும். நம்முடைய தலைவர் யார்? முஹம்மது. நம்முடைய தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டாகட்டும். ஏன்னா கருணையும் அமைதியும் நம்முடைய தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டாகட்டும். வாலிஹி இன்னும் அவருடைய குடும்பத்தாரின் மீதும், வஸ்ஸஹபிஹி இன்னும் அவருடைய தோழர்கள் மீதும், அஜ்மைனா நம்ம அனைவரின் மீதும் உண்டாகட்டும். அத்தஸ்ரீஃபு சர்ஃப் செய்தல், திருப்புதல். இப்போ வந்து தஸ்ரீஃப் என்றால் என்ன அப்படின்னு கேட்டால் நீங்கள் எப்படி அதுக்கு தாரீஃப் எழுதணும், விளக்கம் எழுதணும், அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் எழுதுனா ஏழம் தெரிஞ்சுக்கோ. அன்ன தஸ்ரீஃபை நிச்சயமாக சர்ஃப் என்பது பில்லொகத்தி அகராதியில், அகராதியில் சர்ஃப் என்பது தகு தகுயிரு மாற்றுதல் ஆகும். ஏன்னா ரெண்டு அர்த்தம் கொடுப்பாங்க, சரிங்களா? ரெண்டு அர்த்தம் கொடுப்பாங்க. ஒன்று அகராதி எடுத்து கொடுப்பாங்க, இன்னொன்று புழக்க பாஷையில் என்ன அர்த்தம் தருது அப்படிம்பாங்க. இப்போ அகராதிங்கிற வார்த்தையை வச்சுக்கோங்களேன், அகராதி பிடிச்சவ அப்படின்னு சொல்லுவோம், திமிர் பிடிச்சவளை சொல்லி சொல்லுவோம். இது நம்மளுடைய புழக்க பாஷை. அகராதி அப்படிங்கிறது என்னது? அந்த மொழியினுடைய இலக்கண ரீதியாக என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது அந்த மாதிரி பிரிப்பாங்கன்னா அந்த அகராதி அகராதி ரீதியாக சர்ஃப் என்பது மாற்றுதல். ஒஃபில் இஸ்திலாஹி புழக்கத்தில் சர்ஃப் என்பது தகு தகுவீலு திருப்புவது, அசலி அசலான ஒன்றை திருப்புவது, வாஹிதி அசலான ஒன்றின் பக்கம் திருப்புதல் ஆகும். இல அம்சிலத்தி உதாரணங்களின் பக்கம், முகத்தலிஃபத்தின் பலதரப்பட்ட, லிமானின் அர்த்தத்திற்காக, மக்சூதத்தின் நாடப்பட்ட நாடப்பட்ட அர்த்தத்திற்காக பலதரப்பட்ட உதாரணங்களின் பக்கம் அசலான ஒன்றை திருப்புவதாய் இருக்கும். புரியுதா? நாடப்பட்ட அர்த்தத்திற்காக பலதரப்பட்ட உதாரணங்களின் பக்கம் அசலான ஒன்றை திருப்புவதாய் இருக்கும். இதுதான் சர்ஃப். சர்ஃப்னா என்னன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லணும்? சர்ஃப் என்பது அகராதியில் தகீரு மாற்றுதல் என்பதாகும். புழக்கத்தில் நாடப்பட்ட அர்த்தத்திற்காக பலதரப்பட்ட உதாரணங்களின் பக்கம் அசலான ஒன்றை திருப்புவதாய் இருக்கும்னு சொல்லணும். லா தகுசுலு உண்டாகாது, இல்லா பிகா அதை கொண்டே தவிர உண்டாகாது. இப்போ இந்த லாவையும் இல்லாவையும் எடுத்துருங்க, அதை கொண்டு தான் உண்டாகும். இப்படி இந்த சொன்ன மாதிரி தான் உண்டாகும் அப்படி சொல்கிறாங்க. இப்போ அல் ஃபாயிலு, ஃபாயில்னா என்ன? நம்ம படித்ததை வச்சு தான் இங்கே பார்க்க போகிறோம். அல் ஃபாயிலு ஃபேல் ஆகிறது இம்மா சுலாசி, ஒன்று சுலாசியாக இருக்கும், அவ் அல்லது ருபாயி ருபாயியாக இருக்கும். ஒன்று சுலாசியாக இருக்கும் அல்லது எப்படி இருக்கும்? ருபாயியாக இருக்கும். சரிங்களா? இல்லை முஜரது மசீது ஃபிஹி எல்லாம் சேர்ந்து தான் என்ன செய்யும்? இதில் அடங்கும்.
வக்குள்ளு வாஹிதின் ஒவ்வொன்றுக்கும் மின்குமா அதிலுள்ள ஒவ்வொன்றுக்கும் என்னெல்லாம் உண்டு? இம்மா முஜர்ரத், முஜர்ரதும் இருக்கும், என்ன அவ் மசீது ஃபிஹி அல்லது மசீது ஃபிஹி இருக்கும். ஃபேல்னா சுலாசி ருபாயி, ருபாய் என்று இருக்கும். இந்த சுலாசி ருபாய் அதில் உள்ள ஒவ்வொன்றுக்கும் முஜர்ரதும் இருக்கும், மசீது ஃபீஹியும் இருக்கும். குல்லு வாஹிதின் மின்ஹா அதில் உள்ள ஒவ்வொன்றுக்கும் எதில் அந்த முஜர்ரது மசீது ஃபீஹின்னு சொல்கிறாங்களே அந்த இதில் உள்ள ஒவ்வொன்றுக்கும் இம்மா சாலிமுன், ஒன்று அது சாலிமாக இருக்கும், அவ் அல்லது கைரு சாலிமாக இருக்கும். என்ன சாலிம் அல்லது எப்படி இருக்கும்? கைரு சாலிமாக இருக்கும். சரிங்களா? அந்த சாலிம்னா என்ன, கைரு சாலிம்னா என்னன்னு பின்னாடி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்ன ஒன்று எப்படி ஃபேலை எப்படி பிரிக்காங்க? சுலாசி ருபாயின்னு பிரிக்காங்க. அந்த சுலாசி ருபாயை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முஜர்ரது மசீது ஃபீஹின்னு சொல்லி பிரிக்காங்க. அந்த முஜர்ரது மசீது ஃபீஹில் எப்படி பிரிக்காங்க? ஒன்று இந்த ஃபைல் சாலிம்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லாட்டி கைரு சாலிம்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ சாலிம் அப்படிங்கிறத நீங்கள் விளங்கிக்கோங்களேன். இப்போ வந்து நோய் இல்லா நல்ல ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நோய் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். கைரு சாலிம் அப்படின்னா ஆரோக்கியம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? பாருங்கண்ணா, சாலிம், சாலிம் ஆகிறது ஃபாயிலும், அது ஒரு ஃபாயிலாக இருக்கும். சலிமத் நீங்கிய ஒரு ஃபாயிலாக இருக்கும். ஹுரூஃபுக அதனுடைய எழுத்துக்கள், அசலியத்தி அசலான அதனுடைய எழுத்துக்கள் நீங்கிய ஒரு ஃபாயிலாக இருக்கும். மின் ஹுரூஃபி இல்லத்து, இல்லத்துடைய எழுத்துக்களிலிருந்து அசலான அதனுடைய எழுத்து நீங்கியதாக இருக்கும். ஏன்னா அதனுடைய எழுத்து இல்லத்துடைய எழுத்தாக இருக்கக்கூடாது. வல் ஹம்சத்து இன்னும் ஹம்சாவாகவும் இருக்கக்கூடாது. வ தலயீஃப் இன்னும் தலயீஃபாகவும் இருக்கக்கூடாது. இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு வாங்க. இது உள்ளதான் நம்ம இல்லத்துனா என்னன்னு பார்ப்போம், ஏன்னா ஹம்சானா என்னன்னு பார்ப்போம், தலயீஃப்னா என்னன்னு பார்ப்போம். நான் வேணால் உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன்னா, இல்லத்தோட எழுத்துனா மூணு எழுத்து. மூணு எழுத்து என்னதுலாம்? வாவ் அலிஃப் ஏ. என்ன வாவு அலிஃப் ஏ, இதான் என்ன சொல்லுவாங்க? இல்லத் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ இல்லத்துடைய எழுத்தாக இருக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் லரப அப்படின்னு சொல்கிறேன். இந்த மூணு எழுத்துக்களில் ஏதாவது வாவா இருக்கா, அலிஃபா இருக்கா, யாவா இருக்கா? எதுவுமே இல்லை. இது ருபா சுலாசி முஜரத்து. ருபாய் முஜரத்தில் பார்ப்போம். இப்போ அக்கிரமேன்னு சொல்லி சொல்கிறோம். இதில் ஏதாவது இந்த மூணு எழுத்துக்களில் ஒன்றா இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை.
இது ஹம்சா. சரிங்களா? இது என்னது? ஹம்சா. அதுவும் இது எப்படி? இது அதிகப்படியான ஒளி ஒரு எழுத்து. கருமைங்கிறது தான் அசலானது. இது வந்து சுலாசி மசீதி ஃபிகி. புரிஞ்சுட்டிங்களா? இதான் இல்லத்து. ரெண்டாவது என்ன சொன்னார்? ஹம்சா. ஹம்சாவாக இருக்கணும். ஹம்சானா இப்போ இதுவாக்கா அப்படின்னு கேட்கக்கூடாது. இது சுலாசி மசீது பிகில உள்ளது. இப்போ பாருங்க, அக்கலை அப்படின்னு சொல்கிறேன். என்ன அக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இதான் ஹம்சா. இது இந்த மாதிரி கொண்டு வந்தால் ஆக்கலைன்னு அர்த்தம். இந்த மாதிரி கொண்டு வந்தால் நீங்கள் ரொம்ப போட்டு உழப்பக்கூடாதுன்னா யோசிக்கக்கூடாது. இந்த உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, இந்த உதாரணத்தை எடுத்துக்கோங்க, மற்றது நீங்கள் உள்ளே போய் படிங்க. சரிங்களா? இப்போ தரபேல இல்லத்துடைய எழுத்து இல்லை இல்லையா? இப்போ வாழதேன்னு சொல்கிறேன். என்ன இப்போ இதில் வா இருக்கா? இது இல்லத்துடைய எழுத்து. சரிங்களா? அக்கலன்னு இருக்கமா? இது மாமூசு, ஹம்சாவை கொண்டு ஆரம்பிச்சிருக்கு. இன்னொன்று என்னது? தலீஃப். தலீஃப்னா ரெட்டிப்பாக்குதல், செவிடு அப்படி சொல்லி சொல்லுவாங்க. இப்போ தப்ப, தப்பத்தேதா அபிலகபியோ தப்புன்னு சொல்லுவோம்ல, தப்ப. இப்போ இந்த மாதிரி மூணு எழுத்தாக இருக்கா? இல்லை, ரெண்டு எழுத்துல அந்த ரெண்டாவது எழுத்துலேயே சத்து போட்டு மூணு எழுத்து இருக்குன்னு காமிச்சிட்டாங்க. ஏன்னா ரெண்டு எழு இதில் வந்து தபபேன்னு இருக்கும். அசல் எப்படி இருக்கும்? தபப அப்படின்னு இருக்கும். அதை தான் என்ன செஞ்சிட்டாங்க, ரெண்டையும் ஒன்றாக்கி விட்டு தப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒன்றாக்கி விட்ட ஃபேலாகவும் இருக்கக்கூடாது. சரிங்களா? அதான் இது புரிஞ்சிச்சுன்னா விடுங்க, புரியலைன்னா விட்டுருங்க, உள்ளே போய் பார்ப்போம். இல்லத்துடைய எழுத்துக்களிலிருந்தும் ஹம்சாவிலிருந்தும் தலீஃபிலிருந்தும், என்ன இல்லத்துடைய எழுத்துக்களிலிருந்தும் ஹம்சாவிலிருந்தும் தலீஃபிலிருந்தும் அசலான அதனுடைய எழுத்துக்கள் நீங்கிவிட்ட ஒரு ஃபேல் தான் சாலிம். இப்போ அந்த அரபை எப்படி இருக்குது? சாலிமாக இருக்குது. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். வ கைரு சாலிம். கைரு சாலிம்னா என்ன? ஃபைலுன், அதுவும் ஒரு ஃபைலு தான். சாலிமும் ஒரு ஃபைலு தான், கைரு சாலிம் என்பது ஒரு ஃபைல் தான். மா சலிமத் நீங்காமல் இருக்கும், ஹுரூஃபு அதனுடைய எழுத்துக்கள் நீங்காமல் இருக்கும். அசல் ஏத்தி அசலான அதனுடைய எழுத்துக்கள் நீங்காமல் இருக்கும். மின் ஹுரூஃபில் இல்லத்தி, ஹுரூஃபு அதனுடைய எழுத்துக்கள் அசல் ஏத்தி அசலான மின் ஹுரூஃபி எழுத்துக்களிலிருந்து இல்லத்தி இல்லத்துடைய எழுத்துக்களிலிருந்து அசலான அதனுடைய எழுத்துக்கள் எப்படி இருக்குமா? நீங்காமல் இருக்குமா. அப்போ அதில் இல்லத்துடைய எழுத்து இருக்குமா, ஹம்சத்து ஹம்சாவும் இருக்குமா, தலீஃப் அந்த தலீஃபும் இருக்குமா. இப்போ வாழதேன்னு சொன்னேன், இல்லத்துடைய எழுத்து இருக்குல்ல, இது கைரு சாலிம். லரப என்பது சாலிம், அக்கலை என்பது கைரு சாலிம். புரியுதா? சாலிம்னா என்ன? அப்போ உங்களுக்கு எப்படி பிரிக்கணும்னு தெரியுதா? இப்போ தப்ப சாலிமான ஃபேலா கைரு சாலிமான ஃபேலான்னு கேட்டால் நீங்கள் கைரு சாலிம் அப்படி சொல்லி சொல்லணும். புரிஞ்சுட்டிங்களா? இது எப்படி? இல்லத்துடைய எழுத்து ஹம்சா தலீஃபை விட்டும் நீங்கி இருக்கணும். கைரு சாலிம்னா நீங்காமல் இருக்கணும். இல்லத்துடைய எழுத்துக்களிலிருந்தும் ஹம்சாவிலிருந்தும் தலீஃபிலிருந்தும் அசலான அதனுடைய எழுத்துக்கள் நீங்காமல் இருக்கக்கூடிய ஃபயலாக இருக்கும். ஹுரூஃபு அசல் ஏத்தி, அசலான எழுத்துக்கள்னால் என்ன? ஹுரூஃபுன் துகாபலு நேரிடை எழுத்துக்கள். பில் ஃபாய் ஃபா கலிமா, வலாயின் ஐன் க ஐனி ஐன் கலிமா, வல்லாமி லாம் கலிமா. இப்போ வந்து இது ஃபா கலிமா, இது ஐன் கலிமா, இது லாம் கலிமா. இதான் நேரிடை எழுத்துக்கள். ஃபா கலிமால இல்லத்தோட எழுத்தாக இருக்குல்ல, அதனால தான் இதை நம்ம என்ன சொல்லுதோம், இது இல்லத்துன்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ அக்கிரமவை வந்து ஏன் வந்து ஹம்சான்னு சொல்லி நம்ம சேர்க்க மாட்டுக்கோம்? நேரிடை எழுத்துக்களாக என்ன செய்யல, இது இல்லை. அசலான எழுத்து இதில் எது? க ரு மே க ஃப்ரே மீம், இதான் அசலான எழுத்து. அதான் சொல்கிறாங்க நேரிடை எழுத்துக்களாக இருக்கணும். ஃபா கலிமால இருக்கணும், ஐன் கலிமால இருக்கணும், லாம் கலிமால இருக்கணும். ஏன்னா மின் ஃபாயில ஃபாவ ஃபாயில என்பதிலிருந்து, அதாவது சுலாசி முஜரத்தில் ஓ ஃபாயில இன்னும் ருபாய் முஜரத்தில் இப்படி இருந்தால் மட்டும்தான் மட்டும்தான் இந்த சாலிம் கைரு சாலிமை பிரித்து பார்க்கணும். ஏன்னா இன்ஷா அல்லாஹ் இதுக்கு மேலே உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா என் நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி நினச்சலாம், தாராளமாக கேட்கலாம். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் இதை விளங்க வைக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு தரட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.